இந்த உலகம் எப்படிப்பட்டது என்று தெரியவில்லை. இங்கு கெட்டவர்களுக்கு வாய்ப்பும் நல்லவர்களுக்கு துரோகமும் மட்டுமே கிடைக்கிறது. வாழ்க்கையை வாழ வேண்டுமானால் துன்பங்கள் இருக்கத்தான் செய்யும். இல்லையென்றால் இறந்த பிறகு எரிவது கூட தெரியாது. உறவு வெளிப்படுத்துவதற்கு அல்ல, வாழ்ந்து காட்டுவதற்கு. அது தூரத்தில் இருந்தாலும் சரி, அருகில் இருந்தாலும் சரி. ஒரு அழகான உறவுக்கு நேரம் கொடுக்க வேண்டும், பொய் வாக்குறுதிகளை அல்ல. உங்கள் துயரங்களுக்கு காரணம் பிறர் என்று சொல்வதால் உங்களின் துயரங்கள் ஒருபோதும் குறையப்போவதில்லை. தங்களின் மதிப்பு என்னவென்று தெரியாதவர்களை இந்த உலகம் மலிவான விலையில் கொள்ளையடித்து விடுகிறது. இது காதலின் கணக்கு நண்பர்களே. இங்கு இரண்டில் ஒன்று விலகினாலும் எதுவும் மிச்சமிருக்காது. தனி ஒருவரே சமாளிக்க முயற்சிக்கும் உறவுகள் பெரும்பாலும் முறிந்துவிடுகின்றன. ஒருபோதும் ஒருவரிடம் இவ்வளவு எதிர்பார்ப்பை வைக்காதீர்கள். அந்த எதிர்பார்ப்போடு நீங்களும் உடைந்து போய்விடக் கூடாது. தனிமையை தாங்க முடியாமல் நாங்கள் காதலைத் தேடிச் சென்றோம். ஆனால் அந்த காதலும் இன்னும் அதிகத் தனிமையைத்தான் பரிசளித்தது. எங்கு வரை பாதை தெரிகிறதோ அங்கு வரை செல்லுங்கள். அடுத்த பாதை அங்கே சென்ற பிறகு தெரிய ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் வருத்தப்பட நேரமில்லாத அளவுக்கு பிஸியாகிவிடுங்கள். சிரித்துப் பார்த்தால் உலகம் முழுதும் வண்ணமயமாகும். இல்லையென்றால் கண்ணீர் நிறைந்த இமைகளால் கண்ணாடியும் மங்கலாகவே தெரியும். சொல்வதற்கு நிறைய சொந்தக்காரர்கள் இருப்பார்கள். ஆனால் மனம் சோகமாக இருக்கும்போது விசாரிப்பதற்கு கூட யாரும் இருப்பதில்லை. எந்த நாளில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வெளிப்படையாக வாழத் தொடங்குகிறீர்களோ அதுவே நாள். மற்றவை அனைத்தும் காலண்டரின் தேதிகள் மட்டுமே. விதியின் காதல் மற்றும் ஏழையின் நட்பு ஒருபோதும் துரோகம் செய்யாது. அமைதியாகச் சகித்துக் கொண்டால் நீங்கள் நல்லவர். சத்தம் போட்டால் உங்களை விட மோசமானவர் வேறு யாருமில்லை. உங்கள் விருப்பப்படி வாழ்க்கையை வாழ்வது அவ்வளவு எளிதல்ல. நாம் நமக்காக வாழத் தொடங்கினால் சொந்தக்காரர்களுக்கே நாம் கண்களை உறுத்த ஆரம்பித்து விடுவோம். தனியாக மகிழ்ச்சியாக வாழும் கலையை கற்றுக்கொண்டவர்களுக்கே அதிக இன்பம் கிடைக்கிறது. இருவரிடமும் உறவை தக்க வைக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் அந்த உறவு ஒருபோதும் முறியாது. மிகச் சரியாகச் சொன்னார்கள். சொந்தக்காரர்கள் ஒருபோதும் அழ வைப்பதில்லை. யாரை நாம் சொந்தமாக நினைக்கிறோமோ அவர்கள்தான் அழ வைக்கிறார்கள். உங்களுக்கே வரும்போது தாங்கிக் கொள்ள முடியுமோ அவ்வளவு மட்டுமே தவறு செய்யுங்கள். சில உறவுகளை இறைவன் முறித்து வைக்கிறார், உங்களின் வாழ்க்கை மோசமாகிவிடக் கூடாது என்பதற்காக. அழகான முகத்தை விட நல்ல குணம்தான் முக்கியமானது. முகம் வயதிற்கேற்ப மாறும், ஆனால் நல்ல குணம் வாழ்நாள் முழுவதும் உங்களுடன் இருக்கும். கடைசியில் கொரோனாவுக்கான தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டுவிட்டது. ஆனால் காதல் மட்டுமே இன்னமும் குணப்படுத்த முடியாததாக இருக்கிறது.
புன்னகைகள் பொய்யாகவும் இருக்கலாம். ஒருவரை பார்க்காதீர்கள், அவரை புரிந்து கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். எளிமையின் ஞானத்தை அனைவரும் போதிக்கிறார்கள். ஆனால் அனைவரும் முகத்தை மட்டுமே விரும்புகிறார்கள். சில நேரங்களில் நாம் மிகவும் பலவீனமான நூல்களை தேர்ந்தெடுக்கிறோம். அதன் பிறகு வாழ்நாள் முழுவதும் முடிச்சுப் போடுவதிலேயே செலவாகிறது. தங்களுக்கு நடக்கும் வரை மற்றவர்களின் வலியைப் பற்றிய உணர்வு வருவதில்லை. முடிந்தால் வாழ்க்கையில் இரண்டு வேலைகளை ஒருபோதும் செய்யாதீர்கள். ஒன்று ஒரு பொய்யான நபருடன் காதல், மற்றொன்று ஒரு உண்மையான நபருடன் விளையாட்டு. உறவின் வேர்கள் உறுதியாக இருந்தால் தூரம் ஒரு பொருட்டல்ல. எந்த திருப்பத்தில் வந்து வாழ்க்கை நின்றுவிட்டது என்று தெரியவில்லை. ஏதாவது பேசினால் அதுவும் தவறு, பேசாமல் இருந்தால் அதுவும் தவறு. சிலர் மெழுகுவர்த்தி போல உருகி அமைதியாக உறவுகளை பேணுகிறார்கள். வேறு சிலர் நெருப்பாயிருந்து அவற்றை பொசுக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். மனதிலிருந்து விலகிச் சென்றவர்கள் முன்னால் வந்தாலும் கண்ணுக்குத் தெரிவதில்லை. அதிகமாக வேண்டாம், உங்கள் தாய் தந்தையின் ஒவ்வொரு ஆசையையும் நிறைவேற்றும் அளவுக்கு வெற்றி பெறுங்கள். நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் உங்களால் எல்லோரையும் எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியாது. இப்போது உறவுகளும் வேலையைப் போலவே ஆகிவிட்டன. ஒரு சிறந்த வாய்ப்பு கிடைத்ததும் மாறிவிடுகிறார்கள். யார் உறவை பேண வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் கடைசி மூச்சு வரை கூடவே இருக்கிறார்கள். நேரம் மோசமாக இருந்தால் உழையுங்கள். நேரம் நன்றாக இருந்தால் ஒருவருக்கு உதவுங்கள். உறவுகளில் பொய் சொல்ல ஆரம்பிக்கும் போது உறவின் முடிவு நெருங்கிவிட்டது என்று புரிந்து கொள்ளுங்கள். தனியாக நடப்பதற்கு துணிச்சல் உள்ளவர்கள் பின்னால் ஒரு நாள் ஒரு பெரிய கூட்டமே இருக்கும். வாழ்க்கையின் மிகக் கடினமான வேலை மனிதர்களை அடையாளம் காண்பதுதான். எதுவும் புரியாதபோது அமைதியாக உட்கார்ந்து உங்களை நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு என்ன கிடைக்கிறதோ அதுவே உங்களுக்குச் சிறந்தது. இது உங்களுக்குத் தெரியாது, ஆனால் அதை கொடுத்தவருக்கு நன்றாகத் தெரியும். எல்லா சூழ்நிலையிலும் மனதை அமைதியாக வைத்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்களின் பாதி பிரச்சனைகள் அப்படியே முடிந்துவிடும். ஆயிரம் குழப்பங்களுக்கு மத்தியில் தொடர்ந்து செல்வதுதான் வாழ்க்கை. உங்களுக்கு மதிப்பு இல்லாத இடத்தில் நீங்கள் இல்லாமலேயே இருப்பது நல்லது. தேவைக்கு அதிகமாக நல்லவராக இருப்பதும் தேவைக்கு அதிகமாக அவமானப்பட வைக்கும். இக்காலத்து உறவுகள் சூரியகாந்தி பூக்களைப் போன்றவை. எங்கு அதிக நன்மை கிடைக்கிறதோ அங்கே திரும்பி விடுகின்றன. எந்த மண்ணால் செய்யப்பட்டார்களோ அந்த மக்கள் அவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களின் கடிதங்களுக்காக மாதக் கணக்கில் காத்திருந்தார்கள். இந்த காலத்தில் சில நாட்கள் பேசாமல் விட்டால் மக்கள் உறவுகளையே மாற்றிவிடுகிறார்கள். உங்களின் பொய்யையும் நம்பும் ஒருவரிடம் ஒருபோதும் பொய் சொல்லாதீர்கள். உறவுகளைப் பற்றி கவலைப்படுவதை நிறுத்துங்கள். யார் எவ்வளவு காலம் உங்களுடன் இருக்க வேண்டுமோ அவர்கள் அவ்வளவு காலம் மட்டுமே இருப்பார்கள்.
வாழ்க்கையில் எனக்கு இவ்வளவு பாடம் கிடைத்திருக்கிறது. கவலைப்பட்டால் நாமே எரிவோம், கவலையின்றி இருந்தால் உலகம் எரியும். ஏமாற்றங்களுக்கு பயப்படாதீர்கள். ஏமாற்றங்கள் ஒரு மனிதனை உள்ளுக்குள் இருந்து பலப்படுத்துகின்றன. உங்களை நீங்களே இழந்து வாழ்க்கையை சோகமாக்காதீர்கள். இலக்குகள் எல்லா பக்கங்களிலும் உள்ளன. வழிகளைத் தேடுங்கள். வாழ்க்கையில் வாழவிடாத சில வலிகளும் சாகவிடாத சில கடமைகளும் உள்ளன. அன்பு இளமையில் இலவசமாக கிடைக்கிறது. இளமையில் சம்பாதிக்க வேண்டும். முதுமையில் பிச்சை எடுக்க வேண்டும். உறவுகளும் பந்தங்களும் லாபத்தின் தண்டவாளத்தில் ஓடும் ரயிலைப் போன்றவை. அவரவர் ஸ்டேஷன் வந்ததும் இறங்கிவிடுகிறார்கள். நினைவில் கொள்ளுங்கள், வெளியாட்களைச் சொந்தமாக்குவது என்ற பெயரில் ஒரு நாள் நீங்கள் சொந்தக்காரர்களை இழந்துவிடக்கூடாது. யார் வந்தாலும் ஒரு புதிய அடியை கொடுத்துவிட்டுச் செல்கிறார்கள். நான் வலிமையானவன் என்று ஏற்றுக்கொண்டாலும் நான் கல் இல்லை. தேவைப்படும்போது மாறினால் மக்கள் பேசும் விதமும் மாறிவிடுகிறது. உறவு உருவாவதால் உறவு ஆவதில்லை. உறவை நிலைநாட்டுவதாலேயே உறவு உருவாகிறது. கண்ணீரும் வருகிறது, வலியையும் மறைக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கை. இங்கே கட்டாயப்படுத்திச் சிரிக்கவும் வேண்டியிருக்கிறது. வாழ்க்கையை மாற்ற போராட வேண்டும், எளிதாக்க புரிந்து கொள்ள வேண்டும். மறக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் நினைவில் உள்ளன. அதனால்தான் வாழ்க்கையில் சர்ச்சை இருக்கிறது. சில சமயங்களில் உடலில் ஏற்படும் காயங்கள் கூட மனதிற்கு ஏற்படும் காயங்களைப் போல அவ்வளவு வலியை தருவதில்லை. வார்த்தைகளை பிடித்துக்கொண்டு உணர்ச்சிகளை விட்டுவிடுவது எப்போதும் அழிவைத் தரும். கற்பனையான உண்மை உலகின் எந்த பொய்யை விடவும் ஆபத்தானது. நீங்கள் நம்பி உட்கார்ந்திருக்கும் அந்த நாளை ஒருபோதும் வராது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். முட்களுக்கு மத்தியிலிருந்தும் பூக்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றன. ஆனால் மனிதன் மாளிகையிலிருந்தும் துக்கப்படுகிறான். சரியான நபருடன் ஏற்பட்ட காதல் இதயத்தின் ஒவ்வொரு காயத்தையும் குணப்படுத்திவிடும். மக்கள் உங்களை தூற்றினால் கவலைப்படாதீர்கள். ஒருவரிடம் என்ன இருக்கிறதோ அதைத்தான் அவர் கொடுக்க முடியும். இந்த காலத்தில் யாரும் விசுவாசமாக இருப்பதில்லை. நாங்கள் சொந்தக்காரர்களையும் வெளியாட்களையும் முயற்சித்துப் பார்த்துவிட்டோம். ஒரு விஷயம் நிச்சயம், நீங்கள் சகிப்பதை நிறுத்தும் வரை மக்கள் பேசுவதை நிறுத்த மாட்டார்கள். விலை என்னவாக இருந்தாலும் ஒரு மனிதன் விற்றுவிட்டால் அவன் ஒரு பைசாவுக்கும் பயனில்லை. திருமணம் செய்ய வயது மட்டும் போதாது, சொந்த காலில் நிற்பது அவசியம். லாப நோக்கம் கொண்ட நட்பும் கட்டாயக் காதலும் நீண்ட நாள் நீடிக்காது. புத்தகங்களில் தலை குனிந்து இருப்பவர்கள் உலகில் எப்போதும் தலை உயர்ந்து நிற்கிறார்கள். முதலில் யாரும் கூட விட்டுவிடக் கூடாது என்று பயமாக இருந்தது. இப்போது உங்கள் உண்மையான முகத்தைக் காட்டி என் வாழ்க்கையிலிருந்து வெளியேறுங்கள் என்று காத்திருக்கிறேன். ஓடி ஓடி களைத்த பிறகுதான் புரிந்தது, தனிமையும் ஒரு இலக்குதான். எந்த ஒரு அப்பாவி நபரிடமும் அளவுக்கு அதிகமாக மோசமாக நடந்து கொள்ளாதீர்கள்.
ஏனெனில் அழகைக் காட்டும் கண்ணாடி உடைந்தால் அது கூர்மையான ஆயுதமாக மாறிவிடும். ஒரு வளைந்த மனிதனால்தான் எல்லாவற்றையும் நேராக வைக்க முடியும். வீடு குடிசையாக இருந்தாலும் சரி, மாளிகையாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் தங்கள் வீடு மிகவும் பிடிக்கும். வாழ்க்கையில் நீங்கள் செய்ய விரும்பும் வேலையை தேர்ந்தெடுங்கள். பிறகு பாருங்கள், நீங்கள் ஒரு நாள் கூட வேலை செய்ய மாட்டீர்கள். தொடர்ந்து நல்ல செயல்களைச் செய்யுங்கள். மக்கள் பாராட்டினாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி. ஏனென்றால் உலகின் பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் உறங்கிக் கொண்டிருந்தாலும் சூரியன் மீண்டும் உதயமாகிறது. சிங்கத்தின் காலில் முள் குத்திவிட்டால் இனி நாய்கள் ஆட்சி செய்யும் என்று அர்த்தமில்லை. சொல்லிவிட்டுச் சிந்திப்பது, சிந்தித்துவிட்டுச் சொல்வது ஒரு நபரின் ஆளுமையையே மாற்றிவிடுகிறது. உங்களை நீங்களே நம்புங்கள். நீங்கள் வாழ்க்கையின் இந்த கட்டத்தையும் இதுவரை கடந்து வந்த எல்லா கட்டங்களையும் போலவே கடந்து செல்வீர்கள். குருட்டுக் கூட்டத்தில் நடக்காதீர்கள். உங்களுக்கான வழியை நீங்களே உருவாக்குங்கள். மக்களுக்கு வெற்றி பெற்றுக் காட்டுங்கள். யார் தன் அகந்தையை விடுவதில்லையோ ஒரு நாள் அவர்களை அனைவரும் விட்டு விடுவார்கள். சில சமயங்களில் தரமற்ற மனிதர்களுக்கு தரமற்ற முறைகளில்தான் சிகிச்சை அளிக்க வேண்டியிருக்கும். முந்தைய காலத்தில் மக்கள் ஒருவருக்கொருவர் தைரியத்தை கொடுத்தார்கள். இக்காலத்தில் மக்கள் ஒருவருக்கொருவர் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறார்கள். பிரச்சனைக்கான தீர்வை பிறகு பாருங்கள். அதற்கு முன் பிரச்சனையை கொடுத்தவரை பாருங்கள். வாழ்க்கை செல்லச் செல்ல யாரும் யாருக்கும் சொந்தமில்லை என்ற உணர்வு அதிகரித்துக் கொண்டே போகிறது. எந்த வாசலில் உங்களுக்கு மரியாதை இல்லையோ அதை மீண்டும் மீண்டும் தட்டாதீர்கள். பெரும்பாலும் மக்கள் நடந்தவற்றை மறந்துவிடுங்கள் என்று மிகவும் எளிதாகச் சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் அந்தச் சம்பவங்களால் நமக்கு என்ன நடந்தது என்று கேட்கவே மறந்துவிடுகிறார்கள். ஒரு தவறு மீண்டும் மீண்டும் செய்யப்பட்டால் அது தவறு அல்ல, விருப்பம். நல்ல மனிதர்களுக்கு ஒரு சிறப்பு உள்ளது. அவர்கள் தங்கள் கெட்ட காலத்திலும் நல்லவர்களாகவே இருப்பார்கள். மக்கள் உங்களை அடையாளம் காண்பதை நிறுத்துவதற்கு முன் உங்களின் சொந்த அடையாளத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். பொய்யை நீங்கள் மெதுவாகச் சொன்னாலும் அனைவரும் கேட்பார்கள். ஆனால் நீங்கள் உண்மையை சத்தமாக கூறினாலும் யாரும் கேட்க மாட்டார்கள். சில சமயங்களில் உங்களைப் பற்றி நீங்களே பேசிக்கொள்ள வாழ்க்கையில் தனியாக இருப்பதும் அவசியம். பாராட்டுகளை ஏற்றுக்கொள்ளும்போது பணிவு இருக்க வேண்டும். தவறை ஒப்புக்கொள்ளும்போது பெருமை இருக்க வேண்டும். வாழ்க்கைத் துணைவர் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அவர் உங்களுடன் உட்கார்ந்து உறவுக்கு இடையேயான தவறான புரிதல்களை தீர்க்க விரும்ப வேண்டும். இந்த உறவை முடித்துக் கொள்ளலாம் என்று சொல்லக்கூடாது.
நமது ஒவ்வொரு சிந்தனையும் நம் எதிர்காலத்தை உருவாக்கவும் செய்யலாம், கெடுக்கவும் செய்யலாம். நிலைநாட்டுவதுதான் கடினம். விரும்புவது என்பது அனைவருக்கும் வரும். சிறிய எண்ணம் கொண்டவர்களுக்கு பான்விட்டா கூட அவர்களை பெரிதாக்க முடியாது. ஒரு உறவு ஒருபோதும் மூன்றாவது நபரால் மோசமடையாது. ஆனால் சொந்தக்காரரே நேர்மையற்றவராக இருக்கும்போதுதான் உறவு முறிவடைகிறது. எண்ணத்தின் இருள் இரவு நேர இருளை விட ஆபத்தானது. சிலரை ஒருபோதும் மன்னிக்கக் கூடாது. உறவு முறிந்தாலும் சரி, யாராவது உங்களை விட்டு விலகிச் சென்றாலும் சரி. இக்காலத்தில் மக்கள் மிகவும் மோசமடைந்து விட்டார்கள். அவர்கள் லாபம் பார்ப்பதை மட்டுமே அறிவார்கள். நீங்கள் எவ்வளவு நேர்மையாக உறவுகளை பேணுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக மக்கள் உங்களின் மனதை உடைப்பார்கள். உங்களின் உணர்வுகள் உங்களின் நேரம் மற்றும் பணத்தை விட அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. எனவே அவற்றிற்கு மதிப்பு உள்ள இடத்தில்தான் செலவு செய்யுங்கள். உலகின் சதித்திட்டங்களிலிருந்து உங்களை நீங்களே விலக்கி வையுங்கள். இங்கு நமது நல்ல அல்லது கெட்ட நிலை குறித்து யாருக்கும் கவலை இல்லை. மக்கள் பெயரால் உங்களை அடையாளம் கண்டாலும் ஒரு நபரின் குணத்தைத்தான் நினைவில் கொள்கிறார்கள். மனிதன் துக்கத்தில்தான் உதவ வேண்டும். மகிழ்ச்சியில் திருநங்கைகள் கூட வந்து ஆடுகிறார்கள். தவறானவர்களை விட இன்றைய உலகில் நேர்மையானவர்களுக்கே அதிக தண்டனை கிடைக்கிறது. வாழ்க்கையில் தவறானவர்கள் வந்ததற்காக ஒருபோதும் வருத்தப்பட வேண்டாம். ஏனெனில் தவறானவர்கள் கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்துவிட்டுத்தான் செல்கிறார்கள். மரியாதை எல்லாவற்றிற்கும் கொடுங்கள். ஆனால் எதிரில் இருப்பவர் எவ்வளவு கொடுக்கிறாரோ அவ்வளவே மதிப்பைக் கொடுங்கள். நீங்கள் மாறிவிட்டீர்கள் என்று எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. நான் வைத்திருந்த நம்பிக்கையைப் பற்றித்தான் வெட்கப்படுகிறேன். பலமுறை ஒரு விஷயத்தின் முக்கியத்துவத்தை அது உங்கள் வாழ்க்கையிலிருந்து போகும் வரை நீங்கள் புரிந்து கொள்வதில்லை. துக்கம் என்பது மூளையின் விளைவு. நீங்கள் எவ்வளவு நினைக்கிறீர்களோ அவ்வளவு துக்கம் அதிகரிக்கும். பணம் வரும்போது மரியாதையும் வருகிறது. ஆனால் அந்த மரியாதை பணத்திற்குரியது, உங்களுடையது அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். முதலில் மக்கள் என்ன சொல்வார்கள் என்று பயமாக இருந்தது. இப்போது நானே அவர்களுக்கு ஏதாவது சொல்லிவிடுவேனோ என்று பயமாக இருக்கிறது. விசுவாசமற்ற பெண்கள் எல்லா இடங்களிலும் அலைந்து திரிந்து தங்களை தாங்களே கதாநாயகிகள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் எல்லா இடங்களிலும் வாசிக்கப்படும் ஒரு டோலக் தான். ஒரு மனிதனுக்கு பணம் அதிகமாகும்போது அவன் பன்முகத்தன்மை கொண்டவனாகிறான். தன் நம்பிக்கைக்கு தீங்கு விளைவிக்கும் பயத்தை முடிவுக்குக் கொண்டு வருவது மிகவும் அவசியம். உங்களின் உணர்வுகளை அறிந்தும் உங்களுக்கு துன்பம் கொடுக்கும் அந்த நபர் ஒருபோதும் உங்களின் சொந்தக்காரராக இருக்க முடியாது. போலியான மற்றும் பொய்யானவர்களுடன் இருப்பதை விட தனியாக இருப்பது பல மடங்கு நல்லது.
இது கலியுகம் ஐயா. இங்கு சத்தியம் செய்பவரை விட மது அருந்துபவர்தான் அதிகமாக உண்மை பேசுவார். ஒருவரின் மனமே குருடாகிவிட்டால் அவரின் கண்கள் எந்த பயனும் இல்லை. தகுதியை மீறி மரியாதை கொடுத்தால் நாய்கள் கடிக்க வந்துவிடும். இந்த உலகில் மனிதன் பொய் சொல்லக் கற்றுக்கொண்டது உண்மை பேசுவதற்கு அவனுக்கு தண்டனை கிடைக்க ஆரம்பித்த போதுதான். மரத்தின் புழுக்கள் நாற்காலி முழுவதையும் அரித்து விடுகின்றன. நாற்காலியின் புழுக்கள் நாடு முழுவதையும் அரித்து விடுகின்றன. இளமை காலத்தில் யார் தங்கள் விருப்பமான பொருட்களை தியாகம் செய்ய முடியுமோ அவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றிகரமான மனிதராகிறார்கள். வாழ்க்கை புரிந்தது போலிருக்கும் நேரத்தில் கனவில் கூட நாம் நினைத்துப் பார்க்காத ஏதோ ஒன்றை வாழ்க்கை காட்டிவிடுகிறது. உலகில் தொன்பது பர்சன்ட் மக்கள் ஒரு கூண்டில் அடைக்கப்பட்டுள்ளனர். அந்த கூண்டில் மக்கள் என்ன சொல்வார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. மக்கள் உங்களிடம் இல்லாத எந்த ஒரு நற்குணத்திற்காக பொறாமைப்படுகிறார்களோ அதுவே உங்களின் உண்மையான பலம். தவறுகளை மன்னிக்கலாம், ஆனால் வேண்டுமென்றே வேதனை கொடுப்பவர்களை ஒருபோதும் மன்னிக்கக் கூடாது. உண்மையைத் தெரிந்து கொண்டால் அனைவரும் அந்நியராகத் தெரிவார்கள். எனவே எல்லாரும் சொந்தக்காரர்கள் என்ற மாயையிலேயே இருங்கள். வாழ்க்கையில் யாரிடமிருந்தும் எந்தவிதமான எதிர்பார்ப்பையும் வைப்பது முற்றிலும் பயனற்றது என்று எனக்கு இவ்வளவு பாடம் கிடைத்துள்ளது. உங்களுக்கு எவ்வளவு மோசடி நடந்திருந்தாலும், எவ்வளவு ஏமாற்றங்கள் கிடைத்திருந்தாலும், நீங்கள் யாருக்கும் தவறு செய்யவில்லை என்றால் நீங்கள் வாழ்க்கையில் எப்போதும் வெற்றிகரமானவராக இருப்பீர்கள். இக்காலத்தில் யாருக்கும் யாருக்காகவும் நேரமில்லை. அதுவும் எதிரில் இருப்பவரிடமிருந்து அவருக்கு எந்த பயனும் இல்லாத போது. நீங்கள் வாழ்க்கையில் அமைதியாக இருக்க கற்றுக்கொண்டால் உங்களுக்கு நிறைய கேட்கவும் பார்க்கவும் கிடைக்கும். என்னுடைய இல்லாத நேரத்தில் எனக்கு எதிராக பேசும் ஒரு நபரும் எனக்கு என் வாழ்க்கையில் தேவையில்லை. உங்களிடம் பொய் சொல்வது மற்றவர்களிடம் பொய் சொல்வதை விட மிகவும் ஆபத்தானது. அன்பின் இருளில் கற்களும் உருகிவிடும். சொந்தக்காரர்களிடம் குறை சொல்வது ஏன்? சொந்தக்காரர்களே மாறிவிடுகிறார்களே. இந்த காலத்தில் எல்லோரையும் சொந்தமாக கருதுவதை நிறுத்திவிடுங்கள். வாழ்க்கையில் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உண்மையில் கிண்டல் என்பது தந்திரமாக கொடுக்கப்பட்ட அவமானம். வாழ்க்கையில் கெட்ட நேரம் வருவதும் மிகவும் அவசியம். இல்லையென்றால் சொந்தக்காரர்கள் போல வேடமிட்ட அந்நியர்களைப் பற்றி தெரியாமல் போய்விடும். நினைவில் கொள்ளுங்கள், தந்திரம் நான்கு நாட்கள் பிரகாசிக்கும். நேர்மை வாழ்நாள் முழுவதும் பிரகாசிக்கும். ஒரு தவறான நபர் ஒருபோதும் யாரை பற்றியும் சரியாகச் சிந்திக்க மாட்டார். கூட்டத்தில் தங்கள் அடையாளத்தை உருவாக்கிய முகங்கள்தான் அடையாளம் காணப்படுகின்றன.
நாம் யாரை மிகவும் நேசிக்கிறோமோ அந்த நபரே நம்மிடம் அதிக லாபம் பெறுகிறார். ஏனெனில் நமது பலவீனம் என்னவென்று அந்த நபருக்குத் தெரியும். ஒருவரை மன்னிக்கும் அளவுக்கு புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் ஏமாற்றியவரை மீண்டும் நம்பும் அளவுக்கு முட்டாளாக இருக்காதீர்கள். ஒருவருக்கு புரியாத போது அவருக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒருவர் ஏற்றுக்கொள்ளாத போது அவருக்குச் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஒருவருக்கொருவர் உணர்வுகளுக்கு மரியாதை இல்லாத உறவுகளை வலுக்கட்டாயமாக இழுக்க வேண்டிய அவசியம் என்ன? யாருக்காக வெற்றி? யாருக்காக தோல்வி? வாழ்நாள் முழுவதுமான இந்தச் சண்டை யாருக்காக? யார் வந்தாலும் ஒரு நாள் போகத்தான் போகிறார்கள். பிறகு மனிதனுக்கு இவ்வளவு அகங்காரம் ஏன்? யார் யாரைப் பற்றியும் கவலைப்படுவதில்லை என்று தோன்றுகிறதோ அவர்கள் ஒருவரால் மிகவும் கவலைப்படுகிறார்கள் என்று நம்புங்கள். உண்மையான மனதுடன் ஒரு தேவைப்படுபவருக்கு உதவி செய்து பாருங்கள். மனதிற்கு அமைதி கிடைக்கவில்லை என்றால் கேளுங்கள். யார் போக வேண்டுமோ அவர்களை போகவிடுங்கள். அவர்கள் இன்று நின்றாலும் நாளை போய்விடுவார்கள். நீங்கள் என்னுடையவர் என்று தெரியும்படி ஒரு வார்த்தையாவது பேசுங்கள். ஒருவரை புறக்கணிப்பதற்கும் பிஸியாக இருப்பதற்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. கனவு காண விரும்புபவர்களுக்கு இரவு சிறியதாகத் தோன்றும். கனவுகளை நனவாக்க விரும்புபவர்களுக்கு பகல் சிறியதாகத் தோன்றும். அழகு என்பது நாம் எப்படி இருக்கிறோம் என்பதில் இல்லை. ஆனால் மற்றவர்களிடம் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதில்தான் அழகு உள்ளது. தற்கொலையை ஏற்றுக்கொள்ளும் சமூகம் சொந்த விருப்பத்தின் பேரில் நடந்த திருமணத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒருவரின் பழக்கத்தை பார்க்க வேண்டுமானால் அவருக்கு மரியாதை கொடுங்கள். ஒருவரின் இயல்பை பார்க்க வேண்டுமானால் அவருக்குச் சுதந்திரம் கொடுங்கள். என்னை பலவீனமானவன் என்று நினைக்கும் தவறைச் செய்யாதீர்கள். நான் அன்பும் போரும் வரும் நேரத்தில் இரண்டையும் செய்யத் தெரிந்தவன். மௌனங்கள் ஒருபோதும் காரணமின்றி வருவதில்லை. சில வலிகள் குரலையே பறித்துவிடுகின்றன. முகம் சுத்தமாக, மனதில் கரை, வாயில் நீங்கள், பின்னால் பாம்பு. இதுவே உலகின் உண்மை. காலம் இருக்கும்போதே உங்களை நீங்களே மாற்றிக்கொள்வது நல்லது. ஏனெனில் காலம் மாற்றினால் அது மிகவும் வேதனையாக இருக்கும். இன்றைய காலத்தின் கடவுள் யார் என்றால் யாரிடம் பணமும் பதவியும் இருக்கிறதோ அவர்தான். இன்று உறவின் மறுபெயர் பணமாகிவிட்டது. நீங்கள் எவ்வளவு மோசமான செயல்கள் செய்திருந்தாலும் உங்களிடம் பணம் இருந்தால் உங்களின் படிப்பறிவின்மை, உங்களின் கெட்ட செயல்கள், உங்களின் மோசமான நடத்தை அனைத்தும் மன்னிக்கப்படும். இது கலியுகம் ஐயா.
இங்கு கெட்டவர்களுக்கு கெட்டது நடந்தாலும் இல்லாவிட்டாலும் நல்லவர்களுக்கு கெட்டது நிச்சயம் நடக்கும். சிலர் லாபத்திற்காகவே எல்லா உறவுகளையும் சேர்த்துக் கொள்கிறார்கள். தங்கள் வேலை முடிந்ததும் உண்மையானவர்களின் மனதை உடைக்கிறார்கள். அவர்களை விட புத்திசாலி யாரும் இல்லை என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் தங்கள் சொந்த விதியை உடைக்கிறார்கள். அவர்கள் போக விரும்பினால் போக விடுங்கள். ஏன் பிடித்து வைத்திருக்க வேண்டும்? உறவுகளில் அன்பே நன்றாக இருக்கும், பிச்சை கேட்பது அல்ல. ஒருமுறை நீங்கள் யாராலோ தவிர்க்கப்படுகிறீர்கள் என்று உணர்ந்தால் அவர்களை மீண்டும் ஒருபோதும் தொந்தரவு செய்யாதீர்கள். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உடைந்து போன பிறகு ஒரு மனிதன் தன் வசம் வந்த மகிழ்ச்சியையும் உதைத்து விடுகிறான். உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களுக்கு கஷ்டம் அவர்களுக்கும் கிடைக்கும். இதை நீங்கள் பார்க்கும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புங்கள். சொந்தக்காரர்கள் என்பவர்கள் வேறொருவருக்காக உங்களை ஒருபோதும் கவனிக்காமல் விடமாட்டார்கள். கௌரவம் கொடுக்க வேண்டும் என்றால் உயிருடன் இருக்கும்போது கொடுங்கள். சவப்பெட்டியை தூக்கும்போது வெறுப்பவர்கள் கூட அழுது விடுவார்கள். அமைதியாகச் சகித்துக் கொண்டால் நீங்கள் நல்லவர். சத்தம் போட்டால் உங்களை விட மோசமானவர் வேறு யாரும் இல்லை. ஒவ்வொரு உறவிற்கும் தனித்தனி எல்லைகள் உண்டு. ஆனால் சுயமரியாதையை பொறுத்தவரை அங்கே உறவை முடித்துக் கொள்வதுதான் சரி. ஆதரவுகள் மனிதனை உள்ளுக்குள் இருந்து பொள்ளலாக்கி விடுகின்றன. எதிர்பார்ப்புகள் மனிதனை பலவீனமாக்கி விடுகின்றன. அதனால்தான் உங்கள் பலத்தின் மீது வாழ ஆரம்பியுங்கள். ஏனென்றால் உங்களை விட சிறந்த நண்பர் மற்றும் ஆதரவாளர் வேறு யாரும் இருக்க முடியாது.